ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K. Ram. மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் இருபதாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி சஷ்டி. பிற்பகல் இரண்டு மணி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு சப்தமி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் புனர்பூஷம். மாலை ஆறு மணி பதினாறு நிமிடங்களுக்கு பின்பு பூஷம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யம கண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை மூலம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் மூன்று, விதி எண் எட்டு. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு அலைபேசியால் ஆதாயம் கிடைக்கும். அந்த காலத்தில் அங்கொன்று பேசணும், இங்கொன்று பேசணும். இந்த காலத்தில் அலைபேசி அப்படிங்கிற செல்பேசி மூலமாகவே நம்ம தேவையான வருமானங்களை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அந்த வாய்ப்புகள் வர பிரசாதமாக வருமானமாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தினால் சந்தோஷத்தை அதிகப்படுத்தும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க பால தண்டாயுதபாணி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ எல்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு விபரீத யோகங்கள் கிடைக்கும். அதாவது பையிலும் கையிலும் பண வரவு பெருகக்கூடிய பாக்கியங்கள் இன்றைய நாளில் அதிகரிக்கும். அசுரத்தனமான வளர்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கட்டுப்பாடு இல்லாதவருக்கு கௌரவத்தில் தட்டுப்பாடு ஏற்படும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க கன்னிமார் தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி கே. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேமிப்பு பெருகும். அதி அற்புத அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் அதிகரிக்கும். எவ்வளவு வருமானம் இருந்தாலும் அந்த வருமானத்தில் சேமிப்பு இருந்தால்தான் அந்த வருமானத்திற்கான வெகுமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உறுதியான உள்ளம் உலகத்தையே வெல்லும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க திரௌபதி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூ ஜே. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். அதாவது நீங்கள் விரும்பிய தொழில் விருத்தியாகக்கூடிய திருப்திகள் இருந்தால் கூட அதற்கான அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய, அதற்கான உத்வேகம் மிகுதியாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அழகு என்பது அகத்தில் இருந்தால்தான் முகத்தில் தெரியும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க கோட்டை மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஆர் ஐ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப செய்தி கிடைக்கும். ராசி அதிபதி சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால கடந்த காலங்களில் தடைப்பட்ட சுப காரியங்களுக்கு நல்லதொரு விடை கிடைக்கக்கூடிய, நியாயமான முடிவுகள் கிடைக்கக்கூடிய, சந்தோஷமான குதூகலம் அதிகமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எதையும் விட்டு விடாமல் கற்றுக்கொள்வதே நல்லது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க முக்தி விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் ஹெச். கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விருத்தியாகும். நீங்கள் எந்த மாதிரியான தொழில் அல்லது எந்த மாதிரியான வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த வியாபாரத்தில் வந்து வளர்ச்சி அடையக்கூடிய அல்லது புதிய கிளைகள் ஆரம்பிக்கக்கூடிய நல்ல நல்ல வாய்ப்புகள் அதிகரிக்கும்.
மருந்து கடை வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு மனம் எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நம்பிக்கை இருந்தால்தான் நன்மைகள் சொந்தமாகும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க வன பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி ஜி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு காதலர்களுக்கு கௌரவம் அதிகரிக்கும். ராசி அதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால பொதுவாகவே காதல் சம்பந்தப்பட்ட லீலைகளில் கௌரவம் அதிகரிக்கும். காதல் சம்பந்தப்பட்ட உண்மையான காதலுக்கு நன்மையான சம்மதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பணப்பற்று அதிகமானால் மனப்பித்து மிகுதியாகும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க குச்சனூர் சனீஸ்வர பகவான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் செம்மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் யு எஃப். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு கூட்டு தொழில் லாபம் தரும். அதாவது இருவர் அல்லது நாலு பேர் அல்லது ஆறு பேர் இந்த மாதிரி ஒன்றுக்கும் மேற்பட்ட நபரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்கிற ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சேமிப்பே இல்லாத உழைப்பு பாதிப்பு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க கௌரி மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் வி ஏ.
தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு வயிற்று உபாதைகள் விலகும். குடும்பத்தில் சந்தோஷங்களும் சௌபாக்கியங்களும் அதிகரிக்கும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண பேச்சு உறுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நினைப்பது சரியாக இருந்தால் கிடைப்பதும் சரியானதாக அமையும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீ நாயனார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டபிள்யூ டி. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு பிடிவாத போக்குகள் மாறும். அதாவது மூன்றாம் இடத்த அதிபதி சாதகமாக இருக்கிறதுனால தேவையில்லாத பிடிவாதம், தேவையில்லாத முடவாதங்கள் விலகும். அதில் தேவையான பிடிவாதத்தோடு நன்மையான நன்மைகளை உண்மையாக சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விடியல் என்பது கிழக்கில் அல்ல, நம் உழைப்பில் உள்ளது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க கைலாயநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் ஏ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு கடன் பாக்கிகள் வசூலாகும். அதாவது கடந்த காலங்களில் அல்லது நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். கடந்த காலங்களில் உதவி செய்த ஒரு சில பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யதார்த்தமில்லாத எதிர்பார்ப்புகள் ஏமாற்றுவதற்கு வழிவகுக்கும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க வல்லப கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் கருநீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஒய் என். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு நீண்ட கால திட்டங்கள் நிறைவேறும். நிகழ்கால தேவைகள் மட்டுமல்லாது எதிர்கால தேவைகள் பூர்த்தியாகும். மாணவ மாணவிகளுக்கு கல்விக்கான செலவுகள் அதிகரித்தாலும் அதற்கான வரவுகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முன் யோசனையை கடைபிடிப்பதோடு முன் கோபத்திற்கு தடை விதிப்பதும் நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க தேவி பரமேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் சென் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் என் பி.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Doctor K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.